அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை தியானித்து வருகிறோம். இன்று மத்தேயு 14 பாருங்களேன், 26ல இருந்து பார்த்தீங்க, 23ல இருந்து பார்த்தாலே இருக்கும் பாருங்களேன். இயேசு சீஷர்களை விட்டு தனித்திருந்து ஜெபம் பண்ணுகிறார். அப்பொழுது இவர்கள் படவில் ஏறி செல்கிறார்கள். திடீரென்று அங்கே பார்த்தீங்கன்னா காற்று பலமா இருக்கிறது, புயல் காற்றடிக்கிறது. இயேசு அப்பொழுது கடலின் மேல் நடந்து வருகிறார். நடந்து வருகிறதை பார்த்து எல்லோரும் அலறுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று. உடனே அப்படியா இயேசுதானா அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்காம பேதுரு கேட்கிறார், நீரே ஆனால் எப்பா நீங்க எப்படி கடல் நடந்து வர முடிஞ்சுச்சு, நீங்களே எப்படி நடந்துட்டீங்கன்னா நானும் நடக்கணும். அப்ப அவன் சொன்னோன்னே இயேசு சொல்றாரு, வா. உடனே அவன் கடலின் மேல் நடந்தான். அதைத்தான் இன்னைக்கு நம்ம அதை வச்சு சில காரியங்களை பேசுவோம். முதலாவதாக, அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இப்ப சில நேரம் ஆண்டவர் தான் நமக்காக கிரியை செய்கிறார், நமக்கு அது தெரியாம என்ன நடக்குது அப்படின்னு பயப்படுறோம். ஆனா அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் தான். அவன் அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார். வாழ்க்கையில குழப்பம் நிறைந்ததா இருக்கிறது, திகில் நிறைந்ததா இருக்கிறது, ஆனால் நான் கிரியை செய்து கொண்டிருக்கிறேன், நீ பயப்படாதே என்று சொல்கிறார். அவன் அடுத்து பாருங்க, உடனே இயேசு சொன்னோடனே பேதுரு, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர. இவனுக்கு இந்த தாட் எப்படி வந்துச்சுன்னே தெரியல பாருங்க. நான் நினைக்கிறேன் ஆண்டவர் அந்த விருப்பத்தை அவனுக்கு கொடுத்துருக்கணும். ஏன்னா விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குறவர் என்று இருக்கு. அப்ப பேதுரு கேட்கிறார், நீரே ஆனால், நீங்க தான் அந்த கடல்ல நடக்கிறீங்கன்னா, நீங்க தான் அற்புதம் செய்றீங்கன்னா, நீங்க தான் சூப்பர் நேச்சுரலா நிறைய செய்றீங்கன்னா, நான் உங்க இடத்துல வர கட்டளையிடுங்க, நானும் உங்களை போல. அதனால இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இதை பார்க்கிலும் அதிகமாய் செய்வான் என்று. அப்ப இயேசுவை போல நம்மளால வாழ முடியுமானா முடியும். இயேசுவை போல கிரியை செய்ய முடியுமானா கிரியை செய்ய முடியும். ஆமென். அப்ப வா அப்படின்றார். அப்ப இன்னைக்கு நான் நம்புறேன், இப்படிப்பட்ட ஒரு அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். வா, சூப்பர் நேச்சுரல் லைஃப் ஸ்டைலுக்கு நேரம் ஆண்டவர் அழைக்கிறார். அப்ப இவன் நடக்கிறான், ஃபர்ஸ்டா கடலின் மேல் நடக்கிறான். கடலின் ஆழம் அறிந்தவன் அவன் கடலின் மேல் நடக்கிறான். நான் சொல்லுகிறேன், உங்க சூழ்நிலையின் ஆழம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் சொல்லுகிறார், சூழ்நிலைகளின் மேல் நீ நடப்பாய், உன் சூழ்நிலையின் மேல் உனக்கு ஒரு ஆளுகை கொடுக்கிறேன். ஆமென். என் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நடக்காது. ஆண்டவர் சொல்றார், இல்ல இல்ல, உனக்கு ஆளுகை தருகிறேன். அவன் கடல் மேல எப்படி நடக்கிறது, நான் மீனவனாச்சே பேதுரு அப்படின்னு நினைக்கல. அன்னைக்கு கர்த்தர் அவனுக்கு ஒரு ஆளுகை கொடுத்ததினால் கடலின் மேல் நடக்கிறான் அவன். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்க பிரச்சனைகளின் மேல் உங்களுக்கு ஒரு ஆளுகை கொடுக்கிறார்.
சூப்பர் நேச்சுரல் ஹேப்பனிங் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு என்னன்னா, உங்க பிரச்சனை இதுவரை உங்களை அமிழ்த்து கொண்டிருந்தது. இந்த கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிரச்சனையை நீ மேற்கொள்வாய். ஆமென். அவன் காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்றான். உடனே கரம் நீட்டி இயேசு அவனை தூக்கிவிட்டார். நான் சொல்லுகிறேன், நீதிமான் 7 முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். நீ கர்த்தர் தமது கரத்தை நீட்டி உங்களை தூக்குகிறார். நீங்க விழுந்துட்டீங்க, திருப்பி நாளைக்கு விழுவீங்க அப்படி இல்லை, கரம் நீட்டி தூக்கிட்டார்னா எடுத்து நிறுத்திடுவார். ஆமென். அப்ப இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ரட்சிப்பேன். ஆமென். அப்ப சூப்பர் நேச்சுரல் ஹேப்பனிங், இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு என்ன? உங்க பிரச்சனைகளின் மேல் ஒரு ஆளுகையை கொடுத்து தேவன் உங்களை ஆச்சரியப்படுத்துவார். அநேகர் ஆச்சரியப்படுவார்கள். உங்க பிரச்சனைகளின் மேல் நீங்கள் நடந்து அவைகளை மேற்கொள்வீர்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ரட்சிப்பார். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.